ஓ, அப்புறம் ஏன் மாத்தா?
என் பேர் கனகராஜ். நான் டிஎன்பாளையம். என்னுடைய பேர பிள்ளைய ஸ்கூலுக்கு இட்டுன்னு போய் விட்டு வந்தேன். என் அடையாளமே தெரியாது. ரெண்டு பேரும் அடித்து இந்த கழுத்து எலும்பு உடஞ்சி போய்க்குது. அடிச்சுட்டு என் பிள்ளைய கடத்தின்னு போயிட்டானு. என் பிள்ளை வேலைக்கு போயிருந்தான். அவனுக்கு நான் ஃபோன் பண்ணி நைட்டு எனக்கு என்னால் சொல்கிறதுக்கு அந்த டைமில் முடியல. ஆஸ்பத்திரி வந்த பிறகு ஃபோன் பண்ணி, எப்பா யாரா என்னை அடிச்சுட்டு புள்ளைய தூக்கி கடத்தின்னு போயிட்டானுப்பான்னு சொன்னேன். நான் சொன்ன பிறகு தம்பி பையன் என்ன பண்ணிக்கிறான், ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறான். நூற்றி பன்னெண்டு கம் கம்ப்ளைண்ட் கொடுத்து, எப்பா நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், நீ எங்கே இருக்கிறேன்னு கேட்டேன். நான் ஆஸ்பத்திரியில் இருக்கிறேன்ப்பா, பெட்டில் வச்சுக்கிறாங்க. எனக்கு என்னப்பா மூச்சு ஒரு மாதிரி திணறுது, மூ எலும்பு உள்ளே போனதுனால தான் அது மாதிரி வருதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் அது கொஞ்சம் இருந்து ஒரு மணி நேரம் கழிச்சு என்ன கொஞ்சம் மாதிரியா இருக்குதுங்க, நீங்கள் போய் வெயிட் எதுவும் தூக்கக்கூடாது, எலும்பு வந்து உள்ளே போயிடுது உடையில, அதனால் எலும்பு உள்ளே அமுங்கினுங்கிறதுனால உங்களுக்கு அது மாதிரி மூச்சு திணறல் இருக்குது, அதனால் நீங்கள் போய் எதுவும் வெயிட்டு கீட்டு எதுவும் தூக்கக்கூடாது, கம்முன்னு இருங்க. நாங்கள் இல்லை சார், இது மாதிரி நான் எதுவும் கூலி வேலை தான் செய்கிறேன், நான் பசங்களை வச்சுருக்கிறதுனால வேலைக்கு எதுவும் போகிறதில்ல, ரெஸ்ட் எடுத்துருவேன்னு சொன்னேன். அதுக்குள்ளே தவளக்குப்பத்தில் வந்து ஸ்டேஷன் வந்து ஃபோன் பண்ணாங்க. ஏங்க நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? நான் ஆஸ்பத்திரியில் இருக்கிறேன் சார். என்ன ஆச்சு? நான் மாதிரி என்ன பையனை அடிச்சுட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்க.
கூட போடா.
ஏங்க உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்துருக்குது, சரி ஆஸ்பத்திரிலேருந்து வரக்குள்ளே நேராக ஸ்டேஷனுக்கு வந்துட்டு போங்க. நாங்கள் போனேன். போன பிறகு நான் நைட்டு பதினோரு மணி ஆயிடுச்சு. இங்கே உட்காருங்க, பிள்ளைங்களை எட்டுன்னு வரது போய்க்கிறாங்க, இங்கே உட்காருங்கன்னு சொன்னாங்க. போய் வந்த பிறகு மணி பதினொன்று, நைட்டு பதினொன்று மணி ஆயிடுச்சு. வந்த பிறகு பையனை அனுப்பிட்டாங்க என்கிட்ட. சார் இதுக்கு கம்ப்ளைண்ட் யார் தெரியுதுன்னா அப்புறம் சொன்னாங்க, அபிஷேகத்தை சேர்ந்தவன் தான் அவங்கள அடிச்சுட்டு இது பண்ணி போய்க்கிறான். ஆனால் தேவநாத்தன் எனக்கு வரக்குள்ள ஒருத்தன் சொல்லுவான், தேவநாத்தை அதை வந்துட்டான் மாமா, அதை வந்துட்டான், அவனை அடிச்சு இங்கே பொச்சிட்டான் அவனை அப்படின்னு கேட்டு வந்தான்.
பொறுமை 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 பொறுமை.
அது மட்டும் தான் தெரியுமா வச்சா ஆள் யாருன்னு எனக்கு தெரியல என்னை அடிச்சவனு. மறுபடியும் சொ அவங்க ஸ்டேஷனுக்கு வந்த அப்புறம் தான் அபிஷேகம் தான்ப்பா, அவங்க தான் அடிச்சு இது பண்ணிட்டாங்க. சரி நான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், நீங்கள் வந்து மணி ஆயி டைம் ஆகிடுது, நீங்கள் போய் காலையில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க. நாங்கள் காலையில் எழுதினு பார்க்கல, நேற்று இருந்த இன்சார்ஜ் இன்னைக்கு மாற்றிட்டாரு, அதனால் வேறு அவர் வந்தால் பிறகு FIR போட்டு உங்களை கூப்பிடுவாங்க, நீங்கள் வாங்கன்னு சொன்னாங்க. அதுலேருந்து நாலு நாள் வரைக்கும் என்னை கூப்பிடவே இல்லை, எதுவுமே பண்ணல. நானும் அதை பற்றி சரி கூப்பிட்றேன்னு சொல்லிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நாலு நாள் கழிச்சு நான் இன்ஸ்பெக்டர் ஆஃபீஸ்க்கு அரியாங்குப்பம் வந்து எஸ்பி எஸ்பிகிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன். இதை இருக்குது பாருங்க,
சரி சரி சரி, காட்டு பேசு பேசுங்க.
இதை கொடுத்துக்கிறேன் பாருங்க. இதை கொடுத்தேன். கொடுத்ததுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, கூப்பிட்டு உங்களுக்கு ஒன்று கொஞ்ச நாளுக்குள்ள உங்களுக்கு சரியான தீர்வு காணுவாங்க, நீங்கள் போங்க, அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்க சொல்லிட்டேன் நான், நீங்கள் போங்க. நான் அது வரைக்கும் இன்னார் வரைக்குமே இல்லாமல் இருந்து பதினேழாம் தேதி என்னை கூப்பிட்டாங்க. ஏங்க FIR கைது கைது பண்ணு வாங்கன்னு கூப்பிட்டாங்க. அங்கே போனால் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களே நேற்று கம்ப்ளைண்ட் அந்த நாலாம் தேதி கொடுத்தீங்களே, அந்த கம்ப்ளைண்ட்டை மாற்றி எழுதி கொடுங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த FIR போட முடியும். இல்லை சார், நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் நான் வந்து இன்சூ எஸ்பி ஆஃபீஸில் கொடுத்துட்டேன் கம்ப்ளைண்ட்டு, அதனால் நான் இதை மாற்றி கொடுக்க முடியாது, அதனால் இதே கம்ப்ளைண்ட் எனக்கு FIR போட்டு கொடுங்க. இந்த கம்ப்ளைண்ட்டெல்லாம் போடுற மாதிரி இருந்தால் உங்கள் பேரில் FIR போட்டு உங்களை அரெஸ்ட் பண்ணுவேன், மாற்றி கொடுக்குற மாதிரி இருந்தால் உங்கள் பேரில் FIR இல்லாமல் நான் கம்ப்ளைண்ட் FIR போடுவேன் அப்படின்னு எஸ்ஐ சிவகுருநாதன் கேட்டார். பக்கத்தில் ஏட்டு இருக்கிறாரு வாழுமணி, அவர் கம்முன்னு தான் நின்றுங்கிற அவசரம், அதுக்கு எந்த ஒரு இதுவுமே சொல்லலை, அப்படியே நின்றுந்தாங்க. அவர் சொன்ன நான் சொன்னேன், இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தால் FIR போடுங்க, இல்லைன்னா எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வெளியில் வந்துட்டேன். அவ்வளோதான் சார். இன்றைக்கி நைட்டு சாயங்காலம் நைட்டு ஒரு ஒம்பது மணிக்காக வீட்டுக்கு வந்து நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுங்க FIR போட்டேன், இதில் கையெழுத்து போடுங்க இப்போ சார் எனக்கு படிக்க தெரியாது, நீங்கள் என்ன படிச்சு காட்டணும். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வந்து ஸ்டேஷன் வந்து பாருங்கள், நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் அப்படியே தான் இருக்கணும். ஆனால் இப்போ போய் பார்த்தா பதினேழாம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி எனக்கு F I R copy போட்டு கொடுக்குறாங்க. இதை F I R copy வாங்கி இருக்குது கிடையாது.
சரி சரி. ஆ, அது என்ன சொன்ன என்ன பண்ணீங்க இப்போ?
இப்போ அங்கே போயிட்டு நான் என்ன பண்ணிக்கிறப்ப எஸ்எஸ்பி டிஎஸ்பி டிஎஸ்பிகிட்ட கொஞ்சம் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறேன். நாங்கள் உங்களுக்கு கேட்டு சொல்கிறாங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அதோட நான் திரும்பி வந்திருக்கிறேன். இந்த புள்ளியை பாருங்கள், இந்த புள்ளைய கடத்தினு போயிட்டு இந்த புள்ள தான்.